Andimadam அருகே மாரடைப்பால் உயிரிழந்த பெரம்பலூர் தனிப்பிரிவு குற்றப் புலனாய்வுத்துறை இன்ஸ்பெக்டர் ஜெகதீசனின் உடல் சொந்த ஊரில் 21 குண்டுகள் முழங்க உடல் தகனம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அடுத்து கூவத்தூர் அருகே உள்ள கொளப்படி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெகதீசன். 53 வயதே ஆன இவர் பெரம்பலூர் தனிப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் இவர் பெரம்பலூர் தனிப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் பணியின் போது நேற்று திடீரென மாரடைப்பால் பரிதாபமாக உயிரிழந்தார். இவரது உடல் அவரது சொந்த ஊரான கொளப்படி கிராமத்திலுள்ள அவர் வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. உயிரிழந்த ஜெகதீசன் உடலுக்கு டிஐஜி பகலவன், பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஸ் பசேரா, அரியலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் பா சாஸ்திரி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள போலீஸ் உயர் அதிகாரிகள், ஜெயங்கொண்டம் பகுதி சுற்று வட்டார போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து ஜெகதீசனின் உடலுக்கு உறவினர்கள் சடங்குகள் முடிவடைந்த நிலையில் அவரது உடல் இடுகாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையின் சார்பில் 21 குண்டுகள் முழங்க ஜெகதீசன் உடலுக்கு இறுதி மரியாதை செய்யப்பட்டு உடல் தகனம் செய்யப்பட்டது. இதில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள், காவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜெகதீசன் உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஜெகதீசனுக்கு அமுதா என்ற மனைவியும் பிரியதர்சிகா மற்றும் ரோஷினி பிரியா என இரண்டு மகள்களும் உள்ளனர் குறிப்பிடத்தக்கது.
Present arms! Guard of honor! Order! Arms! Guard of honor! Guard of honor! Where is present? Where is fire? Guard of honor! Reload! Where is present? Where is fire? Where is present? Where